கோலிவுட்டை பொறுத்த வரைக்குமே கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நிறைய விவாகரத்தை கோலிவுட் சினிமா பார்த்துருச்சு. பல முக்கிய பிரபலங்களுமே அவங்களுடைய விவாகரத்தை அறிவித்தது மட்டுமல்லாமல் விவாகரத்தை அறிவித்த ஒரு சில மாதங்களிலேயே இரண்டாவது திருமணமுமே செய்து கொள்றாங்க. ஸோ இப்படிதான் தொடர்ந்து கோலிவுட் சினிமால நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுமே அவருடைய மனைவியான சங்கீதாவை விவாகரத்து செய்து விட்டார் அப்படின்ற ஒரு வதந்தி வெகு நாட்களாகவே சோசியல் மீடியாக்கள்ல இருந்துட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஏதோ பிரச்சனை, பிரிந்துதான் வாழறாங்க அப்படின்னு பல நெட்டிசன்களுமே சமூக வலைத்தளங்கள்ல கிளப்பி விடுறாங்க. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கூட Thalapathy Vijay அவர்களுடைய நெருங்கிய நண்பரான சஞ்சய் அவர்கள் சங்கீதா அவர்களும் Thalapathy Vijay அவர்களுமே ஒன்றாக தான் வாடுறாங்க அப்படின்னு இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மேலும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்கு. அதாவது Thalapathy Vijay அவர்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற உள்ளது. இதற்காக மிகப்பெரிய பிரம்மாண்ட செட் அமைக்கப்பட்டு வருது. அப்போது எடுக்கிற புகைப்படங்கள், வீடியோக்கள் கூட அவ்வப்போது சோசியல் மீடியாக்கள் வெளியாகுது. ஸோ இவ்வளோ பெரிய செட்டா அப்படின்னு பல அரசியல் கட்சிகள் வாய்ப்பிழக்கும் அளவிற்கு இந்த பிரம்மாண்ட செட் அமைக்கப்படுதா. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா மதுரை மாநாட்டுல Thalapathy Vijay அவர்களுடைய மனைவியான சங்கீதா கலந்து கொள்ள உள்ளதாக சொல்லப்படுது. கலந்து கொள்றது மட்டும் இல்லாம அங்க அவங்களுடைய மாசான ஸ்பீச்சையுமே எதிர்பார்க்கலாமா. அது மட்டும் இல்லாம தவெக கட்சியில மிக முக்கிய பொறுப்பை சங்கீதா அவர்களுக்கு வழங்க இருக்காராம் Thalapathy Vijay அவர்கள். இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.